கைஸ், நம்ம Chennai ஹார்பரில் எவ்வளோ பொருட்களும் IMPORT அண்ட் Export பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெலிகாப்டர் Export ஆகிறது பார்க்குறதுக்கு ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. என்னடா ஹெலிகாப்டர்லாம் இங்கேருந்து போகுது அப்படிங்கிறது தான். இந்த ஹெலிகாப்டர் Chennai ஹார்பரில் ஜவஹர் டாக்ல டிசிஐ அர்ஜுனுங்கிற கப்பலில் Export ஆகுது. இந்த ஹெலிகாப்டர் மாடல் பார்த்தீங்கன்னா VT-PHZ அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தது. இது வந்து பெல் 407 வகையை சார்ந்தது. நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பவன் ஹன்ஸ் லிமிடெட் நிறுவனத்தால் இந்த ஹெலிகாப்டர் இயக்கப்படுது. பவன் ஹன்ஸ் நிறுவனம் பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட்டு, அப்புறம் வந்துட்டு சேவை மற்றும் மீட்பு பணிகளுக்கும் மற்றும் கடலோர எண்ணெய் பணிகளுக்கும் இந்த ஹெலிகாப்டர் யூஸ் பண்ணுறாங்க. இந்த வகை ஹெலிகாப்டர் வந்து 2013ல் நடந்த உத்தரகாண்டில் நடந்த ஃப்ளட்டிங்லையும் மீட்பு பணிகளுக்காக பயன்படுத்தப்பட்டது. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Chennai ஹார்பரில் IMPORT அண்ட் Export ஆகிற பல்வேறு ப்ராடக்ட்ஸ் பற்றின ஷார்ட்ஸ் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க போய் பாருங்கள்.